இவ்வளவுதான் என்னால் அந்த விஷயத்தில் சொல்ல முடியும். ஆனால் பத்திரிகை உலகம் செய்த ஒரு மிகப்பெரிய அட்டுழியம் அல்லது அநியாயம் என்ன அப்படின்னா, bjpயோட சேர மாட்டேன் அப்படின்னு சொன்னதை மட்டும் ஹைலைட் பண்ணி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலேருந்து எல்லா பத்திரிகையும் போட்டதே ஒழிய திமுகவோடு சேரவே மாட்டோம்னு அவர் சொன்னதை வந்து எழுதவே இல்லை.
ம்.
ஒருவேளை பாயசத்தை குடிச்சிட்டாங்களான்னு தெரியல. அதாவது கம்யூனிஸ்ட்டு விசிகா விஜயோட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா திமுகங்கிறது ஒரு மன்னராட்சி. உதயநிதியை வரைக்கும் ஏற்றுக்கிட்டாரு. நேரு ஐயாவும் மற்றவங்களும் இன்பநிதியே ஏற்றுக்கிட்டாங்க. பாமகவை உள்ளே கொண்டு வரணும்னு திமுக முடிவு பண்ணிட்டு தானே selvaperunthagai ஐயாவை கொண்டு போய் பேச சொல்லியிருக்கு. இன்றைக்கி காலையில் போய் முருகர் சன்னிதானத்தில் தெள்ள தெளிவாக, ஐயா முருகா எப்படியாவது காப்பாற்றுங்க ஐயா, ஏதோ தெரியாது தப்பு பண்ணிட்டோம், அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி கனிமொழி திடீர்னு இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இத்தனை வருடங்களாக எந்த விதத்திலும் தேசிய கொடியை கையில் ஏந்தாத ஸ்டாலின் ஐயா இந்தியாவுடைய பெருமையை போற்றுவதற்காக நல்ல விஷயமாக தான் பண்ணார், அதை பாராட்டுகிறேன். ஆனால் ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு மூவர்ண கொடியை பிடிச்சாரா இல்லையா? திமுக bjp உள்ளே வந்துருச்சு. இந்த காலு அரை முக்கால் எல்லாம் இல்லை, காலை எங்கே வைக்க போகுதுங்கிறது தான் இப்போ பிரச்சனை. அந்த 12 குறுநில மன்னர்கள், அந்த மன்னராட்சி ரொம்ப செழிப்பாக தானே ஓடிக்கிட்டு இருக்கு. பாமகவுடைய ராம்தாஸ் ஐயாவுக்கு புரிய வேண்டியது, என்டிஆர் அவர்கள் தன்னுடைய கடைசி சில வருடங்கள் செய்த தப்பை அவர் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கார். இந்த உதயநிதி 1 லட்ச ரூபாய் பணம் கட்டிட்டு ஜாமீனில் வந்தார், அது பரபரப்பாக பேசப்படலையா?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு TDS Ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே, தவெகவுடைய செயற்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. தமிழகத்தில் இந்த 4 முனை போட்டி அப்படிங்கிறது உறுதியாயிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? தமிழகத்தில் 4 முனை போட்டி தான் 2026.
ஜனநாயகம் படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. அந்த படம் ரிலீஸ் ஆகி உதயநிதி அதுக்கு எதுவும் தொல்லை கொடுக்கல அப்படின்னு சொன்னால், அந்த படம் ஹிட் ஆனால் வேறு விதமான திரைக்கதை வரும்.
ம்
அந்த படம் ஏற்கனவே வந்த 6 படங்கள் மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நிலை மாறும். இவ்வளவுதான் என்னால் அந்த விஷயத்தில் சொல்ல முடியும். ஆனால் பத்திரிகை உலகம் செய்த ஒரு மிகப்பெரிய அட்டுழியம் அல்லது அநியாயம் என்ன அப்படின்னா, bjpயோட சேர மாட்டேன் அப்படின்னு சொன்னதை மட்டும் ஹைலைட் பண்ணி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலேருந்து எல்லா பத்திரிகையும் போட்டதே ஒழிய திமுகவோடு சேரவே மாட்டோம்னு அவர் சொன்னதை வந்து எழுதவே இல்லை.
ம்
ஒருவேளை பாயசத்தை குடிச்சிட்டாங்களான்னு தெரியல, பாபநாசத்தை மட்டும் போட்டு விட்டுருந்தாங்க. சாரி, அது என்னது, பாசி சத்தை மட்டும் போட்டு விட்டுருந்தாங்க.
பாசி சார்.
ஸோ பத்திரிகை உலகம் செய்த ஒரு முட்டாள்தனமான ஒரு அயோக்கியத்தனமான ஒரு விஷயம் வந்து அங்கே என்ன நடந்ததுங்கிறத நேர்மையாக சொல்லாமல் bjpயோட சேர மாட்டேன்னு சொன்னது மட்டும்.
ஓகே, இப்போ ஒருவேளை விசிகாவோ இல்லை மற்ற திமுகவுடைய கூட்டணி கட்சிகளோ தவெகவுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
உறுதியாக, அதாவது கம்யூனிஸ்ட்டு விசிகா விஜயோட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க யார் முதலமைச்சர் விசிகாவும் கண்டிப்பாக.
விசிகாவும்
ஏன்னா அவங்க விசிகா சொன்னது என்ன, bjp இல்லாத கூட்டணியில் நான் வருவேன், பாமக இல்லாத கூட்டணியில் நான் வருவேன், இவ்வளோதானே. பாமகக்குள்ளேயே இப்போ கூட்டணி தேவைப்படுது. ராமதாஸ் ஐயாவுக்கும் அன்புமணி ஐயாவுக்கும் ஒரு கூட்டணி தேவைப்படுது. மேலே அவர் பேசுகிறாரு, கீழே இவர் பேசுகிறாருங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஸோ அப்போ நேச்சுரலாக விசிகாவுடைய கோரிக்கை வந்து அந்த இடத்துல செட் ஆகிடுச்சு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. திமுக கூட்டணியில் இருந்த நிலையிலேருந்து தான் அவர் அதை சொன்னாருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இல்லைனா bjpக்கு திமுகவுக்கு சொல்கிறாரா விசிகா, bjpயோட கூட்டணி வச்சா வரமாட்டேன்னு திமுக எங்கேயாவது வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஸோ தெளிவாக சொல்லிட்டார். ஸோ விசிகா போகிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. கம்யூனிஸ்ட் கண்டிப்பாக இவங்க சீட்டுக்கு அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. ஸோ என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தோராயமாக நான் சொல்கிறேன், ஸ்டாலின் ஐயா கொஞ்சம் தெளிவாக யோசித்து தைரியமாக ஒரு வேலையை செய்வாருன்னா திமுக, காங்கிரஸ், பாமக அப்படின்னு ஒரு கூட்டணியும், ராமதாஸ் பாமக ரான்னு சேர்த்துக்கோங்க கூட்டணியும், கம்யூனிஸ்ட் விசிகா இவங்கெல்லாம் இங்கே விஜயோட ஒரு கூட்டணியுமா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கூட நாலாவது அணி வருமா அப்படின்னு கேட்டால் நாத்தாக்கா என்ன பண்ண போகுதுங்கிற ஒரு முடிவு. vijay இப்படி தனியாக நிற்கிறாருன்ற ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா நாத்தாக்கா வந்து bjp admk கூட்டணிக்குள்ளே வருவதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை, தமிழக அரசியலில் 30 வருஷம் அனுபவங்கள் பெற்றவர் விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன். அவர் வந்து இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்க vijay கூட அதுவும் செகண்ட் ஃபீல்டு வாசிக்கிறதுக்கு போவாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இந்த கேள்வி வந்து
ஏன்னா ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக vijay ஏற்பாரா ஃபர்ஸ்ட் திருமாவளவன்?
இப்போ அவர் உதயநிதி மட்டும் ஏற்றுக்கிட்டா திமுக உள்ளே போனார்
அவர் இல்லை, திமுக அப்படிங்கிறது ஒரு பாரம்பரியமான ஒரு கட்சி, ஒரு 75 ஆண்டுகள் இங்கே இருந்திருக்கு.
என்ன? இந்த மன்னராட்சின்னு சொல்ல, மன்னராட்சிங்க திமுகங்கிறது ஒரு மன்னராட்சி.
கிட்டத்தட்ட 25 ஆண்டு
உதயநிதி வரைக்கும் ஏற்றுக்கிட்டாரு. நேரு ஐயாவும் மற்றவங்களும் இன்பநிதியே ஏற்றுக்கிட்டாங்க. விசிகா ஏற்றுப்பாங்களான்னு தெரியாது. ஸோ நீங்கள் எந்த பெரிய பாரம்பரிய கொள்கையில் அவர் திமுகவோட இருக்காருன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
இல்லை, திமுகக்குன்னு ஒரு நிரூபிக்கப்பட்ட ஓட் பேங்க் இருக்குல்ல.
2016ங்கிறது
தவெகவுக்கு என்ன பலம் நிரூபிக்கப்பட்டிருக்கு? அவர் எங்கே வந்து களத்தில் நின்றுருக்காரு? எந்த தேர்தலில் களத்தில் நின்று அவருடைய பலத்தை நிரூபிச்சிருக்காரு?
விசிகா இன்னைக்கு தனியாக நின்று தன்னுடைய பலத்தை சொல்லியிருக்கு. காங்கிரஸ் 2014 கடைசியாக தனியாக நின்றுது. வசந்த்குமார் தவிர வேறு யார் அங்கே வந்து ஓட்டுக்களை வாங்கினாங்க? அல்லது வேறு யாருடைய ஓட் பேங்க்குங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்குங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இப்போது திமுகவுடைய ஓட் பேங்க் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் ஏன் இப்போ வந்து 50-60 வருஷத்துக்கு அப்புறம் வீடு வீடாக ஏறி இறங்கி ஜிபே நம்பரெல்லாம் வாங்கி பணம் அப்பப்போ அனுப்பிச்சி வச்சிடுறோம், ஒன்றும் குழப்பம் இல்லை, உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்த்துடுறோங்கிற மாதிரி ஏன் சொல்ல போகிறாரு? பாமகவை உள்ளே கொண்டு வரணும்னு திமுக முடிவு பண்ணிட்டு தானே selvaperunthagai ஐயாவை கொண்டு போய் பேச சொல்லியிருக்கு. இல்லைன்னா எதுக்கு பேச சொல்லுது? பாமக வந்தால் விசிகா வெளில வந்துடுவேன்னு திருமாவளவன் தெளிவாக சொல்லியிருக்காரா இல்லையா? பாமக இருக்கும் கூட்டணியிலையோ bjp இருக்கும் கூட்டணியிலையோ நாங்கள் இருக்க மாட்டோம், தேவைப்பட்டால் தனியாக 234லையும் போராடுவோம், தேவைப்பட்டால் இந்த தேர்தலே வேண்டான்னு புறக்கணிச்சிட்டு கூட வீட்டில் உட்காந்துப்போம் சொல்லிட்டாரா இல்லையா?
ஏன் அது ஏன் நம்ம இப்படி எடுத்துக்க கூடாது? தன்னுடைய 2026 சட்டமன்ற தேர்தலில் தன்னுடைய சீட்டு பேரத்தை அதிகரிக்கிறதுக்காக கூட பேசியிருக்கலாமே.
சீட்டு பேர் அதிகரித்தா எப்படி கொடுக்க முடியும்? இப்போ பாமக உள்ளே வந்துருச்சுன்னா பாமக குறைஞ்சது 23 தொகுதியாவது கொடுக்கணும். ராமதாஸ் ஐயா தனியாக பிரிஞ்சாலும் 23 கொடுக்கணும். அன்புமணி ஐயா தனியாக பிரிஞ்சாலும் 23 கொடுக்கணும். அதில் ஏதாவது குறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அவங்க ஏதாவது 17.5 17.5ன்னு குறைச்சிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? 2 தொகுதியில் நானும் நீங்களும் போட்டி போடுவோம், மீதி 17 இப்படி பிரித்து போங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்போ பாமக உள்ளே வந்ததுன்னா சீட்டு யாரது குறையும்? சரி, 2006 திமுக வந்து 128 சீட்டில் நின்றது. அதே மாதிரி 128 இப்பயும் நிற்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் மீதி இருக்கக்கூடிய 106 யாருக்கு கொடுக்க போகிறாங்க? அதனால் இவங்களுடைய சீட்டு எங்கேருந்து அதிகமாகும்? எந்த விதத்துலேயும் நியாயம் இல்லாத ஒரு விஷயம் தானே திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் வந்தால்தான் bjpயை அகற்ற முடியுங்கிற ஒரு நிலைமை திமுக வந்திருக்கா இல்லையா? இன்றைக்கி காலையில் போய் முருகர் சன்னிதானத்தில் தெள்ள தெளிவாக ஐயா முருகா எப்படியாவது காப்பாற்றுங்க ஐயா, ஏதோ தெரியாத தப்பு பண்ணிட்டோம், அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி கனிமொழி திடீர்னு இப்போ என்ன பண்ணிட்டாங்க, பாதி வந்து ஆன்மீகங்க பாதி வந்து நாஸ்திகங்கன்னு சொல்லிட்டாரா இல்லையா? சொல்லிட்டாரா இல்லையா? ஏற்கனவே இத்தனை வருடங்களாக எந்த விதத்திலும் தேசிய கொடியை கையில் ஏந்தாத ஸ்டாலின் ஐயா இந்தியாவுடைய பெருமையை போற்றுவதற்காக நல்ல விஷயமாக தான் பண்ணார், அதை பாராட்டுகிறேன். ஆனால் ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு மூவர்ண கொடியை பிடிச்சாரா இல்லையா? ஸோ இது எல்லாமே திமுக bjp உள்ளே வந்துருச்சு, இந்த காலு அரை முக்கால் எல்லாம் இல்லை, காலை எங்கே வைக்க போகுதுங்கிறது தான் இப்போ பிரச்சனை அப்படிங்கிற அடிப்படைக்குள்ளே வந்துருச்சா இல்லையா? ஸோ தெளிவாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
இல்லை, அவ்வளவு வலுவாக இருக்கா என்ன அதிமுக பாஜக கூட்டணி அவ்வளோ வலுவாக இருக்குன்னு நான் சொல்ல முடியுமா?
வலுவாக இருக்குங்கிறத நீங்கள் 2024 ரிசல்ட் எடுத்து பாருங்கள். 90 தொகுதிகளில் இவங்க 2 பேருடைய வாக்கை சேர்த்திங்கன்னா, பிரிஞ்சிருக்கும் போது 2 பேருடைய வாக்கை சேர்த்திங்கன்னா திமுகவோட அதிகமாக இருக்கா இல்லையா? 90 சீட்டில் அவங்க அதிகமாக இருக்காங்க பிரிஞ்சிருக்கும் போதேன்னு சொன்னால், சேர்ந்திருக்கும் போது, அதுவும் போராட்டங்களில் இணைந்து பணியாற்றும் போது, நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே அதிமுகக்குள்ளே இருந்து பணம் கொட்டை போட்டவர் தான். அவர் உள்ளே போய் bjpயோடைய சார்பாக நிற்கும் போது நல்லது தானே நடக்க போகுது, வேறு எப்படி மாற்றம் வரும்?
இல்லை, இங்கே தான் கேள்வி என்ன இதுன்னா, தனித்தனியாக நிற்கும் போது அவங்களுடைய பலத்தை நிரூபிக்கிறாங்க. ஆனால் கூட்டணின்னு வரும்போது அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலையோ களத்தில். அதிமுக பாஜக கூட்டணி அந்த கெமிஸ்ட்ரி
இப்போ திமுக கூட்டணியில் மட்டும் எப்படி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும்? கம்யூனிஸ்ட் என்ன சொல்லுது? உங்கள் வாக்குறுதிகளில் 90% நீங்கள் நிறைவேற்றலைன்னு சொல்லிச்சா இல்லையா? 4 வருஷம் வாயை மூடிட்டு தான் இருந்தது பாவம். ஏன்னா எல்லா கட்சிக்கும் அப்படி தான் இருந்தாகணும், வாயை திறக்க முடியாது, திறந்தால் கலெக்ஷன் போயிடும். திமுகவுக்கு சொல்கிறேன். அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, கடைசியில் அந்த கேள்வியை கேட்டாங்களா இல்லையா? vck கேட்டாரா இல்லையா? தமிழகத்தில் ஒரு பட்டியல் இனத்தவரை சார்ந்தவர் முதலமைச்சர் ஆவதற்கு சாத்தியங்களே இல்லையான்னு கேட்டாரா இல்லையா? குறைந்தபட்சம் துணை முதலமைச்சருக்காக கேட்டாரா இல்லையா? ஸோ இப்போ இதில் எங்கே குழப்பம் வந்தது? vck அப்படிங்கிறது வந்து கிறித்துவத்துக்கு எதிரான ஒரு கட்சி அல்ல. விஜயோடைய எல்லா ஆளுக்களும் கிறித்துவத்தை சார்ந்தவர்கள் தான் இருக்காங்க. ஸோ தெள்ள தெளிவாக அங்கே போய் கூட்டணி அமைய போகுது. பாஜக அண்ட் அதிமுக சேர்ந்திருந்து பணியாற்றும் பொழுது இந்த ரெண்டு பேருடைய தனிப்பட்ட வாக்குகள் தனிப்பட்ட வாக்குகளாகவே விழுந்தாலே சரியாயிடும் இல்லை. இப்போ பார்க்க வேண்டியது வந்து அதிமுக தன்னுடைய கூட்டணியில் எப்படி சீட்டு கொடுக்க போகுது, திமுக தன்னுடைய கூட்டணியில் சீட்டு எப்படி கொடுக்க போகுதுங்கிறது மட்டும்தான் இப்போ கொஸ்டின். ஆனால் ஜனநாயகம் படத்தினுடைய ரிசல்ட்டு
அந்த சீட்டு கொடுக்கறது அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்து கூட்டணி மாறும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக மாறும். ஏன்னா இப்போ நீங்கள் கம்யூனிஸ்ட்டுக்கிட்ட போய் பாமக உள்ளே வந்துட்டாங்க, உங்களுக்கு ஏற்கனவே 6 6 கொடுத்துருந்தோம், அதுவே வீணு, உங்களுக்கு 3 3 கொடுக்குறோம். vck கிட்ட போய் உனக்கு நான் 6 கொடுத்துருந்தேன், 10 கொடுத்தேன், நீ 6 தான் ஜெயிச்ச, நான் அதை ஒரு 4ஆக மாற்றிக்கிறேன், நான் வந்து ஒரு 10 சீட்டை குறைச்சி காங்கிரஸை விட்டுருங்க, அது ஏ கபாலி அப்படின்னா சொல்லுங்கள் எஜமான்னு வந்து நிற்கும், அது ஒரு 10 சீட்டு தான் உனக்கு கொடுக்க போகிறேன்னா சரி பரவாயில்லைங்கய்யான்னு சொல்லிட்டு போயிடும். அப்போது கூட்டணியில் சீட்டு கொடுப்பதுங்கிறது வந்து பெரிய மாறுதலை கொடுக்கத்தானே செய்யும். இப்போது விஜயகாந்த் ஐயா வந்து தொடர்ந்து திராவிட கட்சிகளை எதிர்த்துட்டு தானே இருந்தார். 2011 ஜெயலலிதா அம்மாவோட கூட்டணி வைத்த போது அது மிகப்பெரிய வெற்றியாக மாறிச்சா இல்லையா? ஸோ திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ தன்னுடைய வாக்குகளை எப்படி பெற வேண்டும்ங்கிறது நல்லா தெரியும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் வேண்டான்னு நினைக்கிறவங்க தான் vijay கிட்ட போக போகிறாங்க. எதிர்வாக்குகள் இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விஜய்க்கு கிடைக்க போகிறது எதுவுமே திமுகவின் அதிமுகவின் எதிர்வாக்குகள் அல்ல, ஆதரவு வாக்குகள், பெண்கள் வாக்குகள் மட்டும்தான் போகும்.
இல்லை
40+ இருக்கக்கூடிய பெண்கள் வாக்குகள் vijay கிட்ட தானே போயிடும்.
அப்படி வெறுமனே நம்ம எடுத்துகிட்டு போயிட முடியுமா? ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்கம்பன்சி வாக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் முதல் தலைமுறை வாக்காளர்களும் விஜய்க்கு தான் வாக்களிப்பாங்க.
முதல் தலைமை வாக்காளர்கள்னு ஒரு ஒரு தேர்தல் போதும் பேசுகிறீங்க, அது வெறும் 5 லட்சம் பேர் தான்.
அப்படி இருக்கும்போது
5 லட்சம் பேருங்கிறது முக்கியம் இல்லையான்னு கேட்டால் முக்கியம்தான், நான் அதில் ஒன்றும் மாற்று கருத்து சொல்லலை. முதல் தலைமுறை வாக்காளர்கள்ங்கிறது 5 லட்சம் பேர் தான். இன்றைக்கி 30க்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இவங்க சொல்கிற என்ன கதைகள்லாம் தெரியும்? ஈவே ராமசாமி ஐயா பற்றி முழுசாக தெரியுமா? தெரியும்னா seeman ஐயா சொல்லிக் கொடுப்பார், அவர் யார் என்னங்கிறத சொல்லிக் கொடுப்பார். அண்ணாதுரை ஐயா யாருன்னா தெரியுமா? வாய்ப்பே கிடையாது. ஸோ இன்றைக்கி 30க்கு கீழே இருக்கக்கூடியவங்க பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான கஷ்டங்கள் வந்ததுங்கிறத மட்டும்தான் பண்ண போகிறாங்க. இப்போது அதிமுகவும் bjp யும் தன்னுடைய எதிர்ப்பை எந்த அளவுக்கு கொண்டு போகுதுங்கிறது தான் இப்போ ரொம்ப முக்கியம். இவங்க கொண்டு போகலைன்னா கூட திமுக தானே தப்புகளை செய்து கொண்டு எல்லா விதமான உதவியும் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறது தானே நிதர்சனம்.
ஓகே, இப்போ அதிமுக பாஜக கூட்டணி இணக்கமாக இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா அன்வர் ராஜா அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, இங்கே பாஜக வந்து தமிழகத்தில் கால் ஊன்ற முடியாது, அதற்கான சாத்தியக்கூறே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுவும் அது தனிப்பட்ட கருத்துன்னு அதே பேட்டியில் அவரே சொல்லிட்டாரு.
2016
அது இதில் எனக்கு
இல்லை, பின்ன அது சொல்லலைன்னா கூட யாருமே நிற்க மாட்டாங்கல்ல. தனிப்பட்ட கருத்துன்னு தான் சொல்லணும். இல்லைன்னா அவர் என்ன பெரிய 4 லட்சம் பேர் நிற்கிற கூட்டத்தில் அவரை பேச விட போகிறாங்க. 2016லேருந்து அன்வர் ராஜா, நான் குறிப்பிட்டு பதில் சொல்லிங்க.
இல்லை, என்னதான் இருந்தாலும் ஒரு முன்னாள் எம்பி அவர்.
2016க்கு முன்னாடி அவர் பேசுனதே கிடையாது. ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் யாரும் பேசவே மாட்டாங்க, எழுதி கூட காட்ட மாட்டாங்க. 2016க்கு அப்புறம் அன்வர் ராஜா எத்தனை விதமாக மாற்றி மாற்றி பேசியிருக்காருங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவரால் என்ன பண்ண முடியும்? திமுகவுடைய ஆட்கள் எல்லா கட்சிகளிலும் இருக்காங்க.
சிவலோகத்தில் கூட திமுகவின் ஆட்கள் இருக்கிறார்கள். சிவனுக்கு எதிராக போராடுறதுக்கான வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு நாங்கள் முருகர் கட்சி, நீங்கள் விநாயகர் கட்சி அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க. அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு பேசுங்க. அன்வர் ராஜா திமுகவினுடைய கூலி அப்படின்னு நான் சொன்னேன்னு நினச்சிடாதீங்க. அப்படி நான் நேரடியாச்சு மறைமுகமாச்சு தெளிவாக சொல்லவே மாட்டேன். அவர் வந்து பாவம் திமுகவுக்காக என்ன பண்ணுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஓகே, இப்போ ராமதாஸ் காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை சந்திப்பு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒன்றும் இல்லை, அவர் பேரம் பேசுறதுக்கு போயிருக்காங்க. ஐயா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இதே மாதிரியே இருந்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சௌரியம். என்டிஆர் எப்படி தன்னுடைய
இல்லை ஒருவேளை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றது உண்மைதானோ? திமுக தான் இந்த பிளவுக்கான காரணமோ?
உலகத்திலேயே ஒரு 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 பரோட்டா மாஸ்டர் முட்டையை உடைக்கிறான்னு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு ஆம்லெட் போடுறவன் முட்டையை உடைக்கிறான்னா அதுக்கும் திமுகவை தான் காரணமாக இருக்க முடியும். வேறு உடைக்கிறதுனா திமுக தான், வேறு எதுக்குமே கிடையாது. தேமுதிகலேருந்து எத்தனை பேரை உருவி இருக்கா, திண்டுக்கல் பெரியசாமியிலேருந்து செந்தில் பாலாஜி வரைக்கும் எத்தனை பேரை அதிமுகலேருந்து திமுக எடுத்திருக்கு. மதிமுகவில் லெஃப்ட்டு ரைட்டு சென்டரில் உட்காந்துருந்தவங்க எல்லாரையும் திமுக கூட்டிகிட்டு போச்சா இல்லையா? 2009லேயே தூக்கிட்டு போச்சா இல்லையா? வைகோ ஏதாவது சொன்னாரா, ஏங்க எங்கள் ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு போகிறீங்க அப்படின்னு ஏதாவது சொன்னாரா? செலவு மிச்சங்க பரவாயில்ல நன்றிங்க அப்படின்னு தான் சொன்னார். எனக்கு தெரிஞ்சு உள்ளுக்குள்ளே எல்லா கட்சிகளிலிருந்தும் வேலை செய்கின்றவர்களை எடுத்துகிட்டு வந்துடணும். வேலைன்னா என்ன, நம்ம நேர்மையான வேலை இல்லை, அந்த மாதிரியான வேலை செய்யக்கூடியவங்களெல்லாம் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடும். அப்படி தான் திமுக வளர்ந்துருக்கு. கடந்த 25 வருஷத்தில் திமுகவுடைய ஆள் உயர்ந்தாருன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள். திமுகவிலே இருந்து ஒருத்தர் ரொம்ப பெருசாக வந்தாருன்னு சொல்லுங்கள். குறுநில மன்னர் ராஜாவுடைய பையன் வந்திருப்பார், குறுநில மன்னர் நேருவுடைய குடும்பத்திலேருந்து வந்திருப்பாங்க, குறுநில மன்னர் ஏவாவேலு குடும்பத்திலேருந்து வந்திருப்பாங்க, அல்லது குறுநில மன்னர் பொன்முடியுடைய குடும்பத்திலேருந்து வந்திருப்பாங்களே ஒழிய வேற யாராவது வந்து மிகப்பெரிய ஆளாக மாற்றினாங்க அப்படின்னு எதையா சொல்லுங்கள், வாய்ப்பே இல்லையே. அந்த 12 குறுநில மன்னர்கள் அந்த மன்னராட்சி ரொம்ப செழிப்பாக தானே ஓடிக்கிட்டு இருக்கு.
2026 தேர்தலுக்கான களம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சோ? ஒரு சைடு திமுக பார்த்தோம் அப்படின்னா ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கேம்பெயின் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு சைடு இன்னைக்கு edappadi palanisamy அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க 2026 களம் வந்து?
உண்மையிலேயே இப்படித்தான் நடக்கணும். அதுக்கு தான் amithsha வந்து ஒத்த காலில் நின்று முடிவெடுக்கிறதா இருந்தால் இப்போ முடிவெடுங்க, இல்லைன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதிமுகவுடைய கரெக்டான ஒரு முடிவை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தார். இப்படித்தான் இருக்கணும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இணைந்து பணியாற்றணுமே ஒழிய 3 மாதத்துக்கு முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்பர் 1. பாமகவுடைய ராம்தாஸ் ஐயாவுக்கு புரிய வேண்டியது, என்டிஆர் அவர்கள் தன்னுடைய கடைசி சில வருடங்கள் செய்த தப்பை அவர் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கார். அந்த தவறை அவர் திருத்தி கொள்ள வேண்டும்னு அவருக்கு அனுபவம் இருக்குது. அவர் மிகப்பெரிய தலைவர், நாமெல்லாம் சொல்கிறத கேட்கணுங்கிற அவசியம் அவருக்கு கிடையாது, அவசியம் இருக்குது. selvaperunthagai போய் பேசுகிறார். யார்கிட்ட பேசுகிறாரு? வேலை இல்லாத ஆட்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன்னு ஸ்டாலின் ஐயா யாரை சொன்னார்? ராமதாஸ் ஐயாவை தான் சொன்னார். அவரை இப்போ மத்தியான வேலையில் போய் இவர் பார்த்துட்டு வந்திருக்காரு. அப்படி தானே நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். மதிமுகவை பொறுத்த வரைக்கும் கருணாநிதி ஐயா எப்படி தன்னுடைய கட்சியை மெயின்டைன் பண்ணாரோ, அதாவது நல்லவங்களுக்கும் நான் வேலை செய்கிறவங்களுக்கும் மரியாதை கொடுப்பாரு, ஆனால் பையனை எப்படியாவது கொண்டு வரணுங்கிறதுல முயற்சி எடுப்பார். அந்த வேலையை தான் பாவம் வைகோ செய்துட்டு இருக்காரு. கம்யூனிஸ்ட்டுக்கு திக்கும் தெரியல, ஒன்றும் தெரியல, அப்படியே அமைதியாக வாய் மூட்டு உட்காந்துருக்காங்க. vijay வந்தால் விஜயோட சேர்ந்தால் அவர் கண்டிப்பாக ஒரு 20-20 சீட்டு கொடுத்தாருன்னா கம்யூனிஸ்ட்டுக்கு அது நல்லதுங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க பார்க்குறாங்க. என்ன திமுக வந்து ஒரு 30-40 கோடி கொடுத்தது, vijay அந்த அளவுக்கு கொடுக்க முடியாது. ப்ராபப்ளி 10 கோடியோ 12 கோடியோ கொடுப்பாங்க, எனக்கு அப்படி தான் நான் நினைக்கிறேன். அப்போது ஒவ்வொரு கட்சியுமே திமுகவால் பிளவுபட்டு அல்லது திமுகவால் ஸ்தம்பித்து போய் இருக்குங்கிறது தான் சுச்சுவேஷன். 4 முனை தேர்தல் அப்படின்னு வந்ததுன்னா நாத்தாக்காவை பொறுத்த வரைக்கும் அது வாங்குகின்ற 13 லட்சம் வாக்குகள் அப்படிங்கிறது வந்து ஸ்டாண்டர்டு. அது அப்படியே நீங்கள் மறந்துடலாம். அது 13 வந்து குட்டி போட்டு 30 ஆக போகிறதில்ல, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்லை, பாராளுமன்ற தேர்தலிலேயே கிட்டத்தட்ட 35 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அப்படி குறைச்சி மதிப்பிட்டு போயிட முடியுமா நாம் தமிழரை?
40 தொகுதியில் டிவைட் பண்ணுங்கள், 234 டிவைட் பண்ணுங்கள், நான் சொல்கிற ஃபிகர் தான் வரும். 234 தொகுதி இன்ட்டு 134.
இல்லை, அவருடைய அந்த மார்ஜின் அப்படிங்கிறது வந்து தேர்தலுக்கு தேர்தல் வந்து அதிகரிச்சுட்டு தான் வருது.
ஆமாங்க, படிக்கட்டில் ஏறுறாரு, சின்ன சின்ன படிக்கட்டாக இருக்குது. மெதுவாக எந்திரிச்சு அவர் எப்படியும் அவருக்கு ஒரு 90 வயசு ஆகும் பொழுது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு கவுன்சிலரையாவது அல்லது ஒரு எம்எல்ஏக்களையாவது வருவதற்கான ஏற்பாடுகள் ஏதாவது இருந்தால் பண்ணிடுவார். அவர் 90 வயசு இல்லை 150 வயசு வரைக்கும் வாழணும். அப்படி ஏதாவது வாழ்ந்தால் கண்டிப்பாக சட்டசபைக்குள்ளே ஒரு 4-5 பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவருடைய முன்னேற்றம்ங்கிறது அவ்வளவு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் இப்படி தனியாக நின்றதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் தவறு. ஆனால் அவர் ஏன் இன்றைக்கி தனியாக நிற்கிறேன்னு சொல்லியிருக்காருன்னா, ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகி 3வது நாளில் அவருடைய ஸ்டேட்மெண்ட் வேறு விதமாக வரும். 3வது நாள்லேயே வெற்றி விழா கொண்டாடுவாங்க இல்லையா? இப்போலாம் முன்னாடிலாம் 100 நாளில் கொண்டாடுவாங்க, இப்போலாம் 3வது நாள்லேயே கொண்டாடிடுவாங்க. அப்போ தெரியும் அவருடைய ஸ்டாண்ட் என்ன அப்படிங்க.
இல்லை, அவர் தனிச்சு vijay தனிச்சு நிற்கிறது அப்படிங்கிறது வந்து என்டிஏ கூட்டணிக்கு ஒரு பாதகமான செயல் அமையாதான்.
இல்லை, ஏன் தெரியுமா? விஜயோடைய வாக்குகள் அப்படிங்கிறது வந்து பெண்கள் 40+, ஆண்கள் 25-. இதுதான் அவருடைய வாக்கு. வேறு யாரும் யோசிக்கக்கூடிய யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. பெண்கள் யோசிக்க மாட்டாங்களான்னு என் மேலே திருப்பி விட்டுறாதீங்க. பெண்கள் அவங்களுடைய நிலையிலேருந்து யோசிப்பாங்க. vijay வந்திருக்காருன்னா ஓட்டு போடுங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற அடிப்படையில் போடும்.
இல்லை, நம்மளே இதை ஏற்றுக்கிறோம். vijay களத்துக்கு வராமையே இப்போ நம்ம எவ்வளோ பெரிய நம்பர் சொல்கிறோம், இந்த வயசுக்குரியவங்க ஓட்டு போடுவாங்க அப்படின்னு. இப்போ vijay களத்துக்கு வந்தால் இந்த சூழல் இன்னும் மாறுறதுக்காக தான் வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறப்போ என்டிஏக்கு அது பாதகமாக தானே அமையும்.
களத்துக்கு வந்தான்னா 2026 இல்லை, 2029, 2031. அவர் இப்போ என்ன பண்ணியிருந்துருக்கணும்னா, ஒரு கூட்டணிக்குள்ளே போய் 20 சீட்டோ 30 சீட்டோ முதல்ல இருந்துட்டு வாக்குகள் எப்படி வந்ததுங்கிறத தெள்ள தெளிவாக புரிந்துக்கிட்டு, அதற்கு பிறகு அவருக்கு வயசு இருக்குது, அவருக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. இன்னும் த்ரிஷா மற்றவங்களாம் அவரோட தான் இருக்காங்க, அந்த அளவுக்கு எங்கே தான் இருக்கார், ஒன்றும் குழப்பம் இல்லை. அவர் வந்து அடுத்த ஒரு 30-40 வருட அரசியலை நோக்கி போயிருக்கணுமே ஒழிய அவசரப்பட்டுக்கூடாது.
இல்லை, கட்சி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், இப்போ தான் முதல் தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறப்போயே நம்மளுடைய அந்த சீட்டு பேரம் அப்படிங்கிறத வந்து குறைச்சிக்கிட்டு 30 சீட்டு 20 சீட்டு நிற்கிறது அது வந்து சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கூடாதுங்கிறது மட்டும். பரந்தூரை பற்றி பேசிகிட்டு இருக்காருல்ல, தேர்தலுக்கு முன்னாடி இப்போ பரந்தூருக்கு ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? திமுகலேருந்து அந்த ரேட்டை கொடுத்தா பரந்தூரில் இருக்கிற பாதி பேர் கிளம்பி போயிடுவான். இவருடைய கொள்கை என்ன ஆகிடும்? இவர் போய் யாரை வச்சுட்டு போராடுவார்? பரந்தூருக்கு பதிலாக விமான நிலையத்தில் எங்கே அமைக்கலாம்? மெரினா பீச் ஏரியா பெருசாக இருக்குது, அங்கே அமைக்கலான்னு யாராவது ஒரு அற்புதமான ஐடியா கொடுத்துருந்தாங்கன்னா, இப்போது அகமதாபாத்தில் நடந்த விபத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியணும். மெரினா பீச்சில் உங்களால் ரோட் ஷோவே, ஏதாவது ஏர் ஷோவே நடத்த முடியல, அங்கே நீங்கள் ரன்வேலாம் போட்டு பண்ண முடியுமான்னு யோசிச்சிருக்கணும். அவருக்கு தெளிவில்லை பரந்தூரை பொறுத்த வரைக்கும். ஈவே ராமசாமியை பழித்து விட்டு நீங்கள் அரசியல் நடத்த முடியாதுன்னு தெளிவாக சொல்கிறாரு. seeman க்கு ஓட்டு வந்ததுங்கிறது வந்து ஈவே ராமசாமியை பழித்ததுக்கு பிறகு தானே ஈரோடு கிழக்கில் அவருடைய ஓட்டு வந்து டபுள் ஆச்சு. முதல்ல வாங்கியிருந்ததை விட 60,000 வாக்குகளுக்குள்ளே அவர் வந்தார். ஸோ எதுவுமே தெளிவு இல்லாமல் இருக்கார். கூட இருக்கிறவங்க சரியில்லைங்கிறத மட்டும் அன்பாக எடுத்து சொல்கிறேன். கூட இருக்கிறவங்களுக்கும் அறிவு இருக்குது, நிறையா வேலைகள்லாம் செய்து வந்தவங்க தான். ஆனால் vijay ன்னு பேர் சொன்னால் கைத்தட்டல் கிடைக்குங்கிறதுக்காக பேசுகிறாங்க. அவங்கள வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஓகே, இப்போ இந்த திமுகவுடைய அந்த எலெக்ஷன் கேம்பெயின், அதாவது ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொழி, மானம், இனம்.
கேம்பெயின் இல்லைங்க, பர்ச்சேஸ். வீடு வீடாக போக போகிறாங்க. உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? தம்பிக்கு வேலை இல்லை, அப்படியா? ஏ எதாவது பண்ண முடியுமாப்பா? ஆ பண்ணிடலாங்கண்ணா. அப்புறம் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகலை, அப்படியா? என்ன பண்ணுறாங்க? படிச்சுட்டு இருக்காங்களா? சரிங்க. மாதம் 1000 ரூபாய் ஸ்டாலின் ஐயா கொடுக்குறாரு. சரி, உங்கள் ஜிபே நம்பர் கொடுங்க, மாதம் 5000 ரூபாய் நான் வரேன். ஏன்னா 9 மாதத்துக்கு தானே, அதுக்கப்புறம் யார் கொடுக்க போகிறா? ஆட்சியில் இருக்க போகிறதில்ல. ஸோ 5000 ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறாங்க. ஜிபே நம்பரை வாங்கிப்பாங்க. ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் அங்கே யார் முடிவெடுக்கிறாங்களோ அவங்களுடைய ஜிபே நம்பரை வாங்கிட்டு வந்துட்டு பணப்பட்டுவாடாவை கரெக்டாக பண்ணுறதுங்கிற பர்ச்சேசிங் பவருக்குள்ளே வந்திருக்காங்கன்னு சொல்லுங்கள். கேம்பெயின் எப்படி போய் பண்ணுவாங்க?
ஓகே
கேம்பெயின் எப்படி பண்ணுவாங்க? என்ன தெரியுமா அவங்க கொடுத்துருக்காங்க? ஒரு 5 கேள்வி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா அந்த கேள்விகள்லாம் பார்த்தீங்களா? அதாவது இந்திய அரசு என்னென்ன மாதிரி தப்பு பண்ணுதுங்கிறத கேள்வியாக கொடுத்துருக்காங்க. இந்த கேள்வியை போகிறவன் ஒழுங்காக புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு புரிய வச்சு ஆம் இல்லைங்கிற பதிலெல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் கொண்டாந்து சமர்ப்பிக்கணும். இந்த கேள்வியை கேட்ட உடனேவே அவங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க இல்லையா? அப்போ நீங்கள் ஜிபே நம்பரை வாங்கிட்டு கரெக்டாக 5000 ரூபாய் மாதம் மாதம் அனுப்பிச்சிங்கன்னா ஏதாவது வாய்ப்புகள் இருக்குது. இதில் என்ன குழப்பம் இருக்குது? இதில் விசிகா நோட் பண்ண வேண்டிய ஒரு பிரச்சனை இருக்குது. பட்டியலினத்தவருக்கு மட்டும் பயிற்சி கொடுக்குற மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. எதுக்கு கொடுத்துருக்காங்க? விசிகா எப்படியும் போக போகுது, அவருடைய ஆட்களை நம்ம பயிற்சி முகாம்ங்கிற பேரில் வாங்கிடுவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப தெளிவாக வாக்கு வாங்கிய அரசியலுக்குள்ளே அவங்க அழகாக இருக்காங்க. அதில் என்ன இருக்குது பெருசாக?
ஓகே, இப்போ அப்படியே நம்ம வந்தோம்னா அந்த தமிழக சூழலில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் இந்த திருப்புவனம் கஸ்டோடியல் டெத்து. அது அரசு
இந்த உதயநிதி 1 லட்ச ரூபாய் பணம் கட்டிட்டு ஜாமீனில் வந்தார், அது பரபரப்பாக பேசப்படலையா?
இல்லை, பெரும்பாலான
இல்லை, நான் கேட்குறேன் உங்களுக்கு, நீங்கள் ஊடகத்தில் தானே இருக்கீங்க,
ஊடகங்களில் அதை பெரிய பேசு பொருளாக கூட எடுக்கலை அப்படிங்கிறது.
ஏன் என்ன பயமா, இல்லை ஏதாவது பிரச்சனையா, இல்லை ஜாமீன் வாங்கினதில் ஏதாவது கேவலமா? தைரியமாக நடத்தலாமே. இப்போ முருகர் மாநாடு நடத்துனாங்க இல்லையா bjp யிலேருந்து, இவங்க உடனே சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்துனாங்கன்னா சிம்பிளாக முடிஞ்சு போயிடும், பெரிய செலவு இல்லாமல். இவங்க 23,400 கோடி செலவு பண்ணால் கூட, தொகுதிக்கு 100 கோடி செலவு பண்ணால் கூட, ஒரே ஒரு மாநாடு 3 நாள் கிவி ரமணி ஐயாவை விட்டுட்டு சனாதன எதிர்ப்பு மாநாடு நடத்தினாங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு. உங்கள் கொள்கை அதுதானே, உங்கள் கொள்கை அதுதானே. இப்பயும் கனிமொழி அம்மா 50-50 தானே வச்சுருக்காங்க. ஆன்மீகம் 50, நாஸ்திகம் 50. ஓட்டில் ஒன்றும் குழப்பம் இல்லை. அவங்களும் போய் தெள்ள தெளிவாக ஈவே ராமசாமி ஐயா அந்த நாட்டுக்கு செய்த நல்லது என்ன, பெண்களை பற்றி அவர் சொன்னது என்னங்கிறதுல ஒரு மாநாடு நடத்தினா அதில் ஏதாவது நியாயம் இருக்குது. அதை பண்ணாங்களா அவங்க? பண்ணலையே. அப்போது உதயநிதி ஐயா 1 லட்ச ரூபாய் கட்டு ஜாமீன் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு. இப்போ rahul gandhi ஜாமீனில் வரலையா? சோனியா அவங்களாம் ஏதாவது வருத்தப்பட்டாங்களா, வேதனைப்பட்டாங்களா? இல்லையே. சோனியா காந்தி வெளியில் பெயிலில் தான் இருக்காங்க, செந்தில் பாலாஜி பெயிலில் தான் இருக்கார். அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? அந்த மாதிரி தைரியமாக சொல்ல வேண்டியதானே, நான் பெயிலில் தான் இருக்கேன் சனாதனத்தை எதிர்த்துட்டு அப்படின்னு சொல்ல வேண்டியது. அது ஏன் பூசி முழுகணும்? சரி, நீங்கள் ஆனால் வேறு ஏதோ ஒரு பரபரப்பான விஷயம் பற்றி பேசுறீங்க, நான் ஓவர்லாப் பண்ணிட்டேன்.
அந்த திருப்புவனம் இஷ்யூவை வந்து அரசு சரியாக தான் கையாண்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த
அரசு இதில் வேலையே செய்யலையே. அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் தான் தப்பு பண்ணாங்க. 4 மணிக்கோ 3 மணிக்கோ பேட்டி கொடுக்குறாரு ஸ்டாலின் ஐயா. அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி நடந்துருச்சு, ஒருத்தர் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டவர் ரொம்ப அருமையான ஒரு 200 ரூபாய் ஆளுன்னு நினைக்கிறேன். கேள்வியே அற்புதமாக கேட்டார். நீங்கள் ஒரு அற்புதமான ஆட்சியை நடத்தி மக்களுடைய துயரங்களை எல்லாம் தீர்த்து விட்டு பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி சில அதிகாரிகள் தப்பு பண்ணுறாங்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஐயா அப்படின்னு ஒரு அற்புதமான கேள்வியை கேட்டார். நான் தான் சஸ்பெண்ட் பண்ணிட்டோமே, நாங்கள் தான் முடிவு எடுத்துட்டோமே அப்படின்னு பேசினவர் தானே. கவால்னு 3 மணி நேரத்தில் ஃபோன் எடுத்து அம்மா மன்னிச்சுங்கம்மா அப்படிங்கிறாரு.
இல்லை
ஸோ தவறு நடந்ததுங்கிறது இயல்பான. 50 லட்ச ரூபா கொடுத்து விஷயத்தை வாங்கிட்டாங்க, அது மட்டும் சொல்லலாம்.
இல்லை அரசு வெளிப்படைத்தன்மையாக இந்த வழக்கை சிபிஐக்கு நாங்கள் ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படைத்தன்மையாக நடந்துக்கிறாங்கல்ல.
அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஏன் பண்ணலை? 4 வருஷத்தில் எந்த வழக்கை சிபிஐட்ட கொடுத்துருக்காங்க? 23 லாக்அப் மரணங்கள் வந்தது, அதில் எதுக்கு கொடுத்துருந்தாங்க? பொள்ளாச்சி வேணால் சிபிஐக்கு கொடுத்தது அதிமுக. இந்த திருபுவனம் விஷயத்தில் அதிமுகவுடைய வக்கீல்கள் இறங்கி போராடினாங்க. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அன்னைக்கு எச் ராஜா ஐயா ஒரு பேட்டியை கொடுத்து யார் அந்த தப்பு பண்ணாருங்கிறது ஓப்பனாக சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கு எனக்கு அது பேசு பொருளாகுது. இல்லைன்னா உதயநிதி ஐயாவுடைய ஜாமீன் மாதிரி அப்படியே அமுங்கி போயிருந்திருக்கும். அந்த 23 கேஸில் வந்து வீடியோ ஆதாரம் இல்லை, இதில் வீடியோ ஆதாரம் வந்துருச்சு. இது எல்லாம் இவங்க எதிர்பார்க்காம நடந்த ஒரு மிகப்பெரிய தவறு.
அதில் அப்படி என்ன காவல்துறைக்கு அழுத்தமாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அந்த ஒரு மனிதரை வந்து அடிச்சு கொள்கிற அளவுக்கு அப்படின்னு அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க, யாரோ ஒரு லேடி, அந்த லேடி வந்து தப்பு பண்ணுறாங்க, தொடர்ந்து தப்பு பண்ணுறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் திமுகவில் இருக்கும். ஒரு அயோக்கியத்தனம் பண்ணுறவங்களுக்கு எங்கே ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்? நல்ல இடத்துல இருக்குது. அதிகாரிகள் யாரையோ பிடிச்சி போட்டிருக்காங்க. அதிகாரி கூப்பிட்டு சொன்ன உடனே அவசரப்பட்டு பண்ணிட்டாங்க. அவசரப்பட்டு பண்ண தவறு தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
இல்லை, தலைமைச் செயலகத்திலேருந்து ஃபோன் வந்ததெல்லாம் சொல்லப்பட்டுச்சு.
சொல்லப்படுகிறது. ஐஏஎஸ் அதிகாரின்னு சொல்கிறாங்க. ஐஏஎஸ் அதிகாரின்னு நம்ம எடுத்துக்கிறதுக்கு நான் விரும்பலை. அது ஏடிஜியாக இருக்கலாம், டிஜியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். யாரோ ஒருத்தர் சொல்லி தான் அந்த தவறு நடந்ததுங்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. இதுக்கும் அரசுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் எதுவுமே இவங்ககிட்ட கண்ட்ரோலில் இல்லையே. கள்ளக்குறிச்சியில் பாக்கெட்டில் சாராயம் விற்ற வரைக்கும் ஸ்டாலின் ஐயாவுக்கு தெரியாது. ஏன்னா கள்ளக்குறிச்சியில் இருக்கிற கவுன்சிலரோ எம்எல்ஏவோ எம்பியோ இதை ஸ்டாலின் ஐயாட்ட போய் சொல்லவே இல்லை. ஏதோ குடும்பத்தில் யாரோ வியாபாரம் பண்ணுறாங்க போல் இருக்குதுன்னு நினச்சிட்டு வாயை மூடிட்டு விட்டு எங்கேயோ சொன்னா பிரச்சனை ஆகிடுமோன்ட்டு வாயை மூடிட்டு உட்காந்துருந்தாங்க. அந்த அளவுக்கு தான் இவருக்கு தெரியுது. ஆனால் அவர் காவல்துறை மந்திரி.
உளவுத்துறை கண்ட்ரோல் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
கண்ட்ரோல் நியாயமான விதத்தில் இல்லை. உங்ககிட்ட எதை வந்து சொல்லணும்னு எனக்கு தெரியலன்னா நான் எப்படிங்க சொல்லுவேன்? இங்கே மாமியார் ஆட்சி நடக்குதா, மருமகள் ஆட்சி நடக்குதா, இங்கே சிதம்பரம் ஆட்சி நடக்குதா, மதுரை ஆட்சி நடக்குதானே எனக்கு தெரியாத போது நான் எப்படிங்க கன்ஃபியூஸ் பண்ணுவேன்? சொல்ல மாட்டேன், வாயை மூடிட்டு தான் இருப்பேன்.
Okay sir, okay. இதுவரை எங்களோட தங்கள் கருத்துக்களை பயந்து ரொம்ப நன்றி சார்.